ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் கைஸ். வாங்க கதைக்குள்ளே போகலாம். புடவையை எடுத்துக்கொண்டு கார்டனுக்கு சென்ற ஸ்ரேயா ஒரு கையால் புடவையை வைத்துக்கொண்டு வஞ்சகமாக பார்த்து, சி வேலைக்காரிக்கு இவ்வளோ காஸ்ட்லியான சரியா பார்க்குறேன்டி, இந்த புடவைய நீ எப்படி நாளைக்கு திருவிழாவுக்கு கட்டிட்டு வரேன்னு என்று புடவையை வெறித்து பார்த்து தீப்பெட்டியை எடுத்து உரசி புடவையில் பற்ற வைக்க பார்க்க அச்சமயம் வீரா சட்டென்று வந்து புடவையை பிடுங்கிக் கொண்டு ஸ்ரேயாவை கன்னம் சிவக்கும் அளவுக்கு ஓங்கி அறைந்தான். அதில் தடுமாறி ஸ்ரேயா கீழே விழுந்தாள். வி வீரா அது என்று ஸ்ரேயா சமாளிக்க ஏதோ சொல்ல வர, அடச்சி வாய மூடு, ஏதோ சின்ன பொண்ணு விளையாட்டுத்தனமா ஏதோ பண்ணிட்டு இருக்கன்னு பார்த்தா இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற. நீ வந்தன்னைக்கே பார்த்தேன், அந்த காஃபி கப்பை அந்த புள்ள பிடிக்கிறதுக்குள்ள நீ தான் முன்னாடியே வேணும்னு கீழே போட்ட. எதுக்கு அந்த புள்ள விஷயத்துல எப்படி நீ கீழ்த்தனமாக நடந்துக்கிற என்று கோபத்தில் கர்ஜித்தான் ஸ்ரேயாவை. வீரா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு என்று ஸ்ரேயா நடிக்க பார்க்க, வாய மூடு, நீ எதையும் சொல்ல வேணாம். நீ படித்த பொண்ணாக இருந்துக்கிட்டு இவ்வளோ சுயநலமாக நடந்துக்கிறியே, உன்னெல்லாம் என் மாமா பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுலே எனக்கு அசிங்கமாக இருக்குது. சிவலிங்க மாமாக்காக உன்னை சும்மா விடுறேன், இல்லை என்று மறுபடியும் அறைய போக, ப்ளீஸ் வீரா என்னை அடிக்காத என்று கை கோப்பி கெஞ்சினாள். சை என்று வீரா புடவை எடுத்துக்கொண்டு வீட்டினுள் சென்றான். ஸ்ரேயாவோ வசமாக மாட்டிக்கொண்டதை எண்ணி வெறி பிடித்தவள் போல் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தாள். வீரா அந்த புடவையை கயலின் அறையினுள் வைத்துவிட்டு கயல் உறங்கிக் கொண்டிருக்கும் அழகை பார்த்தான். குழந்தை மாதிரி தூங்குறாளே என்று போர்வையை எடுத்து அவளுக்கு போத்தி விட்டு கயலின் நெற்றியில் லேசாக முத்தமிட்டு தலையை வருடி கொடுத்து தன் அறைக்கு சென்றான். ஸ்ரேயாவோ தான் செய்த காரியத்தை தன் தாய் வேணியிடம் கூற, ஏய் என்னடி ஸ்ரேயா எப்படி மாட்டிக்கிட்ட? என்கிட்ட சொல்லிட்டு எதுனாலும் பண்ண வேண்டியது தானே? எப்படியாவது வீராவை உன் வழிக்கு கொண்டு வர சொன்னா நீ அவனை உன்கிட்ட இருந்து இன்னும் இன்னும் தூரமாக்கிட்டு தான் இருக்க. அப்புறம் எப்படி அவனுக்கு உன் மேலே ஆசை வரும் என்று ஸ்ரேயாவிடம் சொல்ல, என்ன என்னம்மா பண்ண சொல்ற? அந்த வேலைக்கார நாய்க்கு எவ்வளோ காஸ்ட்லியான புடவைய வாங்கியிருக்கான் தெரியுமா அந்த வீரா என்று மெத்தையில் பொத்தென்று தட்டினாள். விடு ஸ்ரேயா, இன்னும் எவ்வளோ நாள் இப்படி இருக்க போறா, வா வந்து தூங்கு என்று கூறினார் வேணி. பனித்துளி படர்ந்த அதிகாலையில் கிழக்கு சிவக்கத் தொடங்கிய வேளையில் கயல்விழி வாசல் மண்ணின் மீது கால் பதித்தாள். வானத்தின் தங்க நிற கதிர்கள் அவள் விரல் வழி நெளிந்து விழும் வெள்ளை கோலமாவை கண்டதும் தங்க ரேகைகளாக மண்ணில் விழுந்தன. அவளின் மெல்லிய விரல்கள் பூமியில் ஒரு சித்திர கவிதையை தீட்ட உதித்து வரும் சூரியனோ அந்த கோலத்தின் முதல் புள்ளியை பார்த்து மெல்ல சிரித்தான்.
அந்த ஒற்றை நட்சத்திர புள்ளி காலை வெயிலில் மின்னிய போது மொத்த உலகமே அவளின் வீட்டு வாசலில் வந்து நின்றது போல் இருந்தது. அவள் புடவை கட்டிய அழகு அவளின் மெல்லிய உடலை மெருகூட்டி நிலவின் அழகை திருடி வந்தது போல் இருந்தது. ஒவ்வொரு அசைவிலும் அப்புடவையின் மடிப்பு காற்றுடன் பேசி சென்றது. குறைந்த நெற்றியில் வைத்த ஒற்றை சிவந்த பொட்டு அவளது கண்கள் காதல் கொண்ட கவிதை வரிகளைப் போல ரகசியம் பேசி சிரிக்க, அவள் நிமிர்ந்து நடக்கையில் பின்னால் அசைந்தாடும் அவளது நீண்ட கருங்கூந்தல் இருள் திரண்ட ஒரு நதி போல் மின்னியது. அதை கண்டு தென்றல் கூட சற்று தயங்கி நின்றது. கயல்விழி காலையில் எழுந்ததிலிருந்து அனைத்து வீட்டு வேலைகளையும் பூஜை வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்து கொண்டிருந்தாள். அவளுக்கு உதவியாக ரேவதியும் செய்து கொண்டிருந்தாள். ராணி அம்மாதான் வீட்டில் ஒரு பூஜை போட்டுட்டு திருவிழாவுக்கு போகலாம் என்று கூற அனைத்தும் கயலும் ரேவதியுமே செய்தனர். ரேவதியோ குளித்து முடித்து வீரா எடுத்து கொடுத்த புடவையை நேர்த்தியாக கட்டி தலைமுடியை பின்னி மல்லிகை சரத்தை வைத்திருந்தாள். ஆனால் கயலோ என்ன நடந்தாலும் பரவாயில்ல என்று ஒரு சாதாரண காட்டன் புடவையே அவ்வளவு அழகாக கட்டி ஒரு தேவதை போல் இருந்தாள். அனைவரும் குளித்து முடித்து தயாராகி கீழே வந்தனர். வீராவோ குளித்து முடித்துவிட்டு ரேவதிக்கு கால் செய்து கயலை ஒரு காஃபியை போட்டு எடுத்து வர சொன்னான். அதை கயலிடம் கூற கயலும் காஃபியை போட்டு வீராவின் அறைக்கு சென்று வெளியே நின்று வீராவின் அறை கதவை தட்டினாள். வீரா அவளை பாராமலே உள்ள வாங்க மேடம் என்று கண்ணாடியில் தன் ஈரத்தலையை துவட்டியவாறே அழைக்க கயலும் உள்ளே வந்தாள். இந்தாங்க சின்னையா காஃபி என்று கொடுக்க திரும்பி கயலை பார்த்தவன் கோபத்தின் உச்சிற்கே சென்றான். காஃபியை வாங்கி விசிறி அடித்தான். என்னாச்சு சின்னையா என்று கேட்க, என்னடி ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குற, நான் உன்கிட்ட நேற்று என்ன சொன்னேன் என்று மின்னல் வேகத்தின் அவளின் அருகில் நெருங்கி வந்து அவளின் தாடியை பிடித்து கேட்க கயலுக்கோ தன்னவனின் கோபத்தில் கண்கள் கலங்கிவிட்டது. எவ்வளோ தைரியம் இருந்தா நான் உன்கிட்ட அவ்வளோ தூரம் சொல்லியும் நான் கொடுத்த புடவையை கட்டாம ஏன் முன்னாடி நிற்கிற அளவுக்கு எவ்வளோ தைரியம் உனக்கு என்று கண்கள் சிவக்க கோபத்தின் உச்சிற்கு சென்றவன் அவள் உடுத்தியிருந்த புடவையின் முந்தானையை அவன் ஒரே இழுப்பு இழுக்க அந்த புடவை சுருண்டு கீழே தரையில் விழுந்தது. உடனே ரேவதிக்கு கால் செய்து கயலின் புடவையை எடுத்து வர சொல்ல அதை வெளியே வந்து வாங்கி உள்ளே எடுத்து சென்று அந்த பட்டு புடவையை எடுத்து அவளின் மீது வீசினான்.
ம், இதை கட்டு
என்று வீராவின் குரல் அந்த அறையையே அதிர வைத்தது. வீசெறியப்பட்ட புடவை தரையில் ஒரு மூலையில் சுருண்டு கிடக்கிறது. கயல்விழி கலங்கிய கண்களுடன் வீராவை பார்க்கிறாள். அவளது முகத்தில் அவமானமும் பயமும் கலந்திருக்கிறது. உடைந்த உள்ளத்துடன் தரையில் கிடந்த அந்த புதிய புடவையை எடுத்தாள். அவன் கண்களை பார்க்க துணியாமல் தன் மானத்தை மீறி அவசர அவசரமாக அந்த கோபக்கார வீரன் கண் முன்னவே அதை உடுத்தத் தொடங்கினாள். அவளது கண்ணீரை பார்த்த வீரா ஒரு கணம் ஸ்தம்பித்து போனான். அவனது கோபம் முற்றிலும் தணிந்து அங்கிருந்து காதல் மட்டுமே மேலோங்கியது. தன் அவளின் கையில் இருந்த புடவையை மெதுவாக தன் கையில் வாங்கியவன், ஏண்டி என்னை இப்படி சித்திரவதை பண்ற? எதுக்கு அழுற? நான் உனக்கு கொடுத்தது வெறும் துணி இல்லை கையில, இது நான் உனக்கு கொடுத்த என் காதலோட வெளிப்பாடாக தான் நினைக்கிறேன். நீ இதை கட்டிக்காம போனது என் காதலையே நீ ஏற்றுக்காத மாதிரி இருந்தது என்று பேசிக்கொண்டே மென்மையாக அவளின் தோள்களை தொட்டு அவளை தன் பக்கம் திருப்பினான். புடவையின் ஒரு முனையை அவளது இடுப்பில் மெதுவாக செருகினான். ஒவ்வொரு மடிப்பும் அவன் காதலின் வெளிப்பாடாய் அமைய மிக மிக மெதுவாக அவன் அவளுக்கு அந்த புடவையை கட்டிவிட்டான். அவளின் வெண்ணிற கழுத்தில் புடவையின் முந்தானை அசைந்த போது அவனது கண்கள் அவளின் முகத்தில் நிலைத்தது. தன்னவனின் கைகளால் புடவை உடுத்திய உணர்வில் கயல்விழி கண்கலங்கி அவனது கண்களை பார்த்தாள். அங்கே கோபம் கரைந்து காதல் மட்டுமே இருந்தது. ஆனால் கயல்விழியோ துக்கத்தில் உறைந்து தவிர்க்கிறாள். வேணா சின்னையா, வேணா. என் மேலே நீங்கள் காட்டுற இந்த காதல் என்னால் இதுக்கு மேலே தாங்க முடியாது. எனக்கு உங்களோட புடவையும் வேணாம், இந்த காதலும் வேணாம். நீங்கள் இந்த வீட்டுக்கே ராஜா, ஆனால் நான் உங்கள் வீட்டு வேலைக்காரி. இந்த எல்லை நமக்கு நடுவில் எப்பயுமே இருந்தாகணும். நீங்கள் என்னை மதித்தாலும் நேசித்தாலும் நான் அந்த எல்லையை தாண்டக்கூடாது. நான் உங்களை காதலிச்சேன், இல்லை உங்கள் அன்புக்கு ஏங்கி போகிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னால் கூட அது நான் வளர்ந்த இந்த வீட்டுக்கு பண்ணுற துரோகம் சின்னையா. என் உயிரே போனாலும் இந்த கல் மனசு உங்களை காதலிக்க மட்டும் செய்யாது. தயவு செஞ்சு உங்கள் கோபத்தை என் மேலே காட்டுங்க. அந்த வலி மட்டும்தான் நான் உங்களை அதிகமாக காதலிக்கிறத தடுக்கிற ஒரே வழி சின்னையா என்று மனதிற்குள்ளே சொல்லி நொந்து கொண்டாள். அனைவரும் கீழே பூஜை அறைக்கு வர எல்லோரும் கண்களை மூடி கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கவும் வீராவோ தன் ஒற்றை கண்ணை திறந்து கயலை பார்த்தான். அதை ஸ்ரேயா பார்த்து கடுப்பாகினாள். அனைவரும் கடவுளை வேண்டிக் கொண்டு கண்களை திறக்க வீரா தன்னை தான் பார்க்கிறார் என்று தெரிந்தும் கயல் வீராவை பாராமல் தன்னை சோதித்து பார்க்கும் கடவுளையை பார்த்து கொண்டிருக்க, ராணி அம்மா வாங்க எல்லாரும் கிளம்பலாம் என்று அனைவரும் திருவிழாவிற்கு வந்தனர். ஊரே எழுந்து வந்ததைப் போல மக்கள் கூட்டத்தில் நிரம்பியிருந்தது அந்த திருவிழா. கோயிலின் உள்ளே பூஜைகள் தொடங்க வெளியே கடகடவென ஆரம்பமானது அன்றைய வியாபாரம். சூடான இட்லியின் ஆவி, ஜிலேபியின் நெய் மிதக்கும் வாசம், காற்றில் பறக்கும் பலூன்கள் என எல்லாமே புதிய நாளை புதிய சந்தோஷத்துடன் வரவேற்றனர். ஆங்காங்கே ஒலிபெருக்கியில் ஒலிக்கும் பக்தி பாடல்களுக்கு மத்தியில் குழந்தைகளின் சிரிப்பொலியும் பெரியவர்களின் உற்சாகமுமான அரட்டையும் கலகலவென கலந்திருந்தது. புதிய ஆடைகள் உடுத்தி புது பொலிவுடன் கிளம்பி வந்திருந்த குடும்பங்கள் இந்த திருவிழாவே தமக்காக நடப்பது போல எல்லா சந்தோஷங்களையும் அள்ளி கொண்டன. அங்கே ராணியம்மாவும் ராஜாங்கம் ஐயாவும் ஒவ்வொரு கடையையும் ஆசையுடன் பார்க்க எல்லா கலகலப்பிலும் கமுகமாய் நடந்த ஒரே விஷயம் வீரா கயல்விழி இருவரின் இதயங்களுக்குள் நடக்கும் மௌன போராட்டம் மட்டும்தான். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் காய்ஸ். இந்த எபிசோடு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.